தங்கம் விலை மீண்டும் குறைந்தது. இன்றைய நிலவரம் என்ன? இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதை அடுத்து சென்னையில் தங்கத்தின் விலை கடந்த வாரத்தில் தொடர்ந்து சரிந்து வந்தது. எனினும் கடந்த சனிக்கிழமை மீண்டும் தங்கம் சவரனுக்கு நானூறு ரூபாய் விலை உயர்ந்திருந்தது. இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை காலையில் தங்கம் விலை கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாயும் குறைந்தது. இந்நிலையில் நேற்றையைத் தொடர்ந்து இன்றும் தங்கம் விலை குறைந்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் பதினெட்டு கேரட் தங்கம் விலை இருபத்தைந்து ரூபாய் குறைந்து ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஐம்பது காசுகள் உயர்ந்து எண்பத்தொம்போது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனையாகிறது. கட்டி வெள்ளி விலை கிலோவுக்கு ஐநூறு ரூபாய் உயர்ந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.